வணக்கம் நண்பர்களே. அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளருக்கு தொடர்ந்து மிரட்டல்கள் பல்வேறு பெயர்களில், அது காவல்துறை என்று கூட சொல்லி மிரட்டியவர்கள், இந்த தொடர் வரக்கூடாது, இந்த அத்தியாயங்கள் தமிழகம் டைம்ஸில் வரக்கூடாதுன்னு சொன்னவங்க எல்லாத்துக்கும் அவங்க இப்போ பகிரங்கமாக ஒன்று சொல்ல விரும்புகிறாங்க. தொடர் நீங்கள் மிரட்டுவதை நிறுத்தாவிட்டால், நான் வெளிப்படையாக எல்லாம் கூற ஆரம்பித்தால், நீங்கள் நான் அனைத்தையும் வெளிக்கொணர்ந்தால், அந்த காலகட்டத்தில் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் வெளிக்கொணர்ந்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள் என்று மிக வெளிப்படையாக இப்போது செய்தி கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு மிரட்டல் வருமானால் அவருடைய நேரடியான பேட்டியும் நம்முடைய சேனலில் வெளியாகும். அந்த அளவிற்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள் என்று நம்புகிறோம். காரணம், அரசியல் தாக்கங்கள் தேர்தல் அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால தான் மீண்டும் இந்த இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். அந்த பெண் செய்தி வாசிப்பாளர் மிக தைரியமாகவே வெளிவந்து உண்மைகளை கூற தயாராக இருக்கிறார். அந்த சமகாலத்தில் என்னென்ன நடந்தன என்பதையும் வெளிப்படையாக கூற தயாராக இருக்கிறார். அப்படி எல்லாவற்றையும் வெளியில் சொன்னால் இவர்கள் தாங்க மாட்டார்கள். இதுதான் அவர் கூறக்கூடிய பகிரங்க செய்தி. இது மிரட்டலோ இதுவோ அல்ல. இன்னும் அதிகமாக அடுத்த அத்தியாயங்கள் வரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.